இங்க பாருங்க வந்துருச்சு. இங்கேயால அதை நம்பவே முடியல, இது புல்லட் ட்ரெயின் இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆர்ச்சில் கூட வந்து டிராகனோட சிம்பல் வந்து அவங்க வச்சுருக்காங்க. கனடா வந்து ஒரு தங்கம் கிடைக்கிற வந்து நாடு. இங்கே இருக்கிற இந்த சிலை சாதாரண காட்சி இல்லை. டவுன் டவுனோட ஃபுல் வியூவும் இந்த பிரிட்ஜிலேருந்து தெரியுதுங்க. நம்ம இப்போது Sien lok park வந்தாச்சு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கேயும் ரெண்டு சிங்கங்கள் வச்சுருக்காங்க. பிஸியாக இருக்க அந்த டவுன் டவுனுக்கு நடுவில் இங்கே அழகாக ஒரு சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. இது வெறும் பார்க்கு மட்டும் கிடையாது, சீன மக்களோட ஹிஸ்ட்ரியவே இங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குள்ளே என்ட்ரானோடனே லெஃப்ட் சைடில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஆர்ச் இருக்குது. அந்த ஆர்ச்சில் கூட வந்து டிராகனோட சிம்பல் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் சைனாலேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கனடாவுக்கு வந்தாங்க. அவங்க வர்றப்ப என்ன நினச்சாங்கன்னா, கனடா வந்து ஒரு தங்கம் கிடைக்கிற வந்து நாடு, அங்கே போனால் நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நிறைய பேர் வந்து கனடா வந்து கோல்டன் மவுண்டைன் அப்படின்னு சொல்லி கனடா வந்தாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இல்லை. ரயில்வே ட்ராக் போடுறது, அப்புறம் வந்து இன்னும் கடினமான வேலைகள், குளிர், பசி எல்லாத்தையும் தாங்கி அவங்க இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக வந்து நிறையா உழைச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற கெனடியன் ஸ்பெசிஃபிக் ரயில்வே மாதிரி பெரிய பெரிய திட்டங்களுக்கு பின்னால் அவங்களோட வேர்வையும் தியாகமும் இங்கே வந்து இருக்கு. இங்கே இருக்கிற இந்த சிலை சாதாரண காட்சி இல்லை, ஒரு பயணம், ஒரு கனவு, கையில் சுமை, மனசில் நம்பிக்கை. அதுதான் இந்த In Search of Gold Mountain சிலைன்னு அர்த்தங்க. இந்த பார்க்கை ஒட்டியே பவு ரிவர் ஒன்று போகுதுங்க. அது பக்கத்துலேயே இந்த சென்டர் ஸ்ட்ரீட்டு பிரிட்ஜும் இருக்குது. இந்த பிரிட்ஜிலேருந்து பவு ரிவர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டவுன் டவுனோட ஃபுல் வியூவும் இந்த பிரிட்ஜிலேருந்து தெரியுதுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம இப்போ அந்த பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டோங்க. இந்த வியூ பாருங்கள். இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரிவர் பக்கத்துலேயே நின்று பார்க்குறப்ப இன்னும் சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து பாருங்களேன், இங்கே ஒரு பிரிட்ஜு வந்து போயிட்டுருக்கு. இந்த பிரிட்ஜ்லேயும் வந்து கார்லாம் போயிட்டுருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜை நான் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நம்ம இப்போ கேல்கரியோட சைனா டவுன் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த சைனா டவுனில் வந்து ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்கே தான் நம்ம போக போகிறோம். நம்ம இப்போ இந்த பாயிண்ட் சூசி இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பாருங்கள், உள்ளே வந்து ரெண்டு பிளேட்டு எல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இங்கேயும் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டேப் இருக்குது, இதில் நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு ஹாட் வாட்டர் பைப்பும் இருக்குங்க. நமக்கு தண்ணி வேணும்னா இங்கேயே பிடிச்சி குடிச்சிக்கலாம். இதில் வந்து ஃபுட்டெல்லாம் சூஸ் பண்ணி நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ பார்ப்போம் எப்படி ட்ரெயினில் வருதுன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த ட்ரெயின் வர்ற இடம். இதில் தான் வந்து அந்த ட்ரெயின்லேருந்து வந்து அந்த ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணிட்டு போகும்.
நம்ம ஃபுட் எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, போயிடுச்சு. இங்கே பாருங்க, சீஸ் கேக் ஆர்டர் பண்ணோம். அது அந்த புல்லட் ட்ரெயினில் வந்துருச்சு.
இது புல்லட் ட்ரெயின் இல்ல.
புல்லட் ட்ரெயின் அவங்க கொடுத்துட்டு அழகாக போயிடுச்சுங்க. அது இங்கேயால அதை நம்பவே முடியல, இது புல்லட் ட்ரெயின் இல்லைன்னு சொல்லிட்டு. இது வந்து ஜப்பானோட ஃபேமஸ் சீஸ் கேக்குங்க. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
இங்கே வந்து வாட்டர் வந்து தனியாக தரலங்க, நம்ம அதுவும் வந்து ஆர்டர் பண்ணோம் போல. இப்போ நம்ம வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிட்டு ஆர்டர் கொடுக்குறோம். Thank you for the ஆர்டர்னு வந்துருச்சு. இப்போ வந்து வரும் பாருங்க. நம்ம ஆர்டர் பண்ண வாட்டர் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஆ அங்கே நம்ம எடுத்த பிறகு புல்லட் ட்ரெயின் வந்து மூவ் ஆகி நம்ம வந்து சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. இப்போ அது வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, வந்துருச்சு. இங்கே வந்து ஒரு சாஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கவே நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பாயிண்ட் சுஷி இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்குங்க. புல்லட் ட்ரெயின்லாம் வந்துட்டு அழகாக வந்து நமக்கு வந்து சர்வ் பண்ணுச்சு. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே உனக்கு அந்த புல்லட் ட்ரெயின் பிடிச்சிருந்துச்சா?
ம்.
ம் ஆ
அது துருவு. இது பெரிய ட்ரெயினை வந்து பிடிச்சிருக்கேன், ஒரு குட்டி ட்ரெயின்.
ஆ ம் குட்டி ட்ரெயின் பட் சூப்பராக இருக்குங்க. சாப்பாடும் சூப்பராக இருக்கு. இதே மாதிரி இன்னொரு vlogல சந்திப்போம். பாய்.